எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து திருச்செங்கோடு மலைக்கு வந்து நம்ம போகிற வழியில் என்னெல்லாம் வித்தியாசமான விஷயங்கள் பார்த்தோம் அப்படிங்கிறது போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோவில் வந்து யாரும் பார்க்கல அப்படின்னா அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் இருக்குது, நீங்கள் அதை உள்ளே போய் பாருங்கள். அதில் அந்த கோவிலுக்கு போகும்போது என்னெல்லாம் வித்தியாசமான விஷயங்கள் இருந்தது, அந்த கோவிலோட அமைப்புகளில் என்னெல்லாம் வித்தியாசங்கள் இருந்தது, அந்த சிலைகள் எப்படி எப்படிலாம் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சுருந்தாங்க, அதாவது அந்த பாம்பு சிலைகளாக இருக்கட்டும், அந்த மலை மேலே போயிட்டு இருக்க சிலைகளாக இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்துலையும் அந்த நடுக்கல் மாதிரி சின்ன சின்ன சிலைகள் வந்து அங்கங்கே வச்சிருக்காங்க. அதெல்லாம் எது எதுக்குன்னே தெரியாத அளவுக்கு இருக்குது. ஒரு பாம்பு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60-70 அடி உயரத்தில் வந்து அழகாக அப்படியே ஒரே கல்லுலேயே அந்த பாறையிலேயே செதுக்கியிருந்தாங்க. அது எல்லாமே வந்து ஃபுல் வீடியோவாக கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் வீடியோ, 15 நிமிஷம் வீடியோ. இது வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது அந்த லிங்க்கு, அதை நீங்கள் போட்டு பார்த்துக்கோங்க. நம்ம மலையேறும் பாதையை வந்து அப்படியே ஃபுல்லாக ஒரு வீலாக் மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வந்து அந்த கோவிலை பற்றின நிறைய விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த கோவிலோட சிறப்பு பற்றின பல கதைகள் வந்து எப்படி சொல்கிறாங்க, புராண கதைகள் என்ன சொல்கிறாங்க, அந்த கோவிலில் என்னெல்லாம் தனித்துவம் இருக்குது அப்படின்னு இன்னுமே வீடியோஸ் இருக்குது. அது ஒரு பெரியவர் வந்து, அதாவது இந்த கோவில் வந்து குலதெய்வமாக கொண்ட ஒரு பெரியவர் வந்து நம்மளுக்கு சொல்கிறாரு. ஸோ நம்ம வந்து அதை வேறு மாதிரி பார்க்காம சில தகவல்களை தெரிஞ்சுக்கிற விஷயமா பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, இதெல்லாம் ஒவ்வொரு மாதிரி கதைகள் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ அவங்க நாம் வந்து இது ஒரு கதையை தெரிஞ்சுக்கிற விஷயமா பார்த்தலாம், ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் வந்து அந்த பெரியவர் வந்து சில புராண கதைகள் சொல்கிறாரு. நம்ம என்ன நினைப்போம், எடுத்தோடனே புராண கதைகளா அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஸ்கிப் பண்ணிடுவோம் அல்லது வேறு வீடியோவுக்கு போயிடுவோம். இது ஏன் நான் இப்போவே சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவோட எண்டு போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அந்த கோவிலில் இருக்கிற மர்ம ரகசியங்கள்லாம் சொல்கிறாரு. அதாவது அந்த சிலையை பற்றி, வெள்ளை நவபாசானத்தை பற்றி, அந்த கோவிலில் இருக்கிற மர்மங்களை பற்றி எல்லாமே அவர் சொல்கிறாரு. ஸோ அந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிக்காமல் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நான் செகண்ட் டைமும் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஃபுல் வீடியோவையும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க, பல ரகசியங்களும் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அர்த்தநாரீஸ்வரம் காமனாபூரகம் நாககிரி ஆச்சரியம் நாகநாதஸ்துதம் சாந்திதம் சௌக்கியதம் மோட்சதம் சேதசா பாவியே பார்வதி நாயகம் சங்கரம். அதாவது வந்து எப்படின்னா, இந்த புராணம் வந்து கைலாச புராணம், சிவ புராணம், அப்புறம் வந்து சுப்பிரமணிய இது கந்த புராணம், இந்த மூணு இதுலேயும் இது கலந்து வரும். காணாததெல்லாம் காணலாம் கந்த புராணத்தில்ட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது பிரகாரம் முதல் இது என்னன்னா, ஈஸ்வரனும் அம்பாளும் கைலாசத்துல இருக்கும்போது பிருங்கி ரிஷின்ட்டு ஒருத்தர், அந்த ரிஷி வந்து தினம் எப்படின்னா சிவனை மட்டும் சுத்தி சுத்தி பிரதட்சணம் பண்ணியிருந்தார், அம்பாளை பிரதட்சணம் பண்ணல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அம்பாளுக்கு வந்து என்ன, நம்மளை மட்டும் பிரதட்சணம் பண்ணலையே, சிவனை மட்டும் தனியா பிரதட்சணம் பண்றாரே அப்படின்ட்டு கேட்கும்போது சுவாமி வந்து உன்னையும் சேர்த்து பிரதட்சணம் பண்ணுவாருன்னு சொல்றார். ஆனாலும் மறுநாளும் அதே மாதிரி பண்றார் அவர். உடனே என்ன பண்றாருன்னா தன்னுடைய சக்தியை பூரா, அவர் பிங்கிரிஷினுடைய சக்தியை பூரா அம்பாள் எடுத்துக்கிறார். எடுத்த உடனே என்ன ஆகுதுன்னா அவரால் நிக்க முடியறதில்ல. உடனே சுவாமி என்ன பண்றாருன்னா தன்னுடைய அருளாசினால அவருக்கு மூணாவது கால் கொடுக்கிறார். பிரிங்கிரிஷிக்கு 3 கால் உண்டு. அப்பவும் அவர் அதே மாதிரி பண்றதால அம்பாள் என்ன பண்றாருன்னா சிவனை வந்து இப்படி அணைச்சிண்டு கெட்டியா அப்படி பக்கத்துல சேர்த்தி உட்காந்துக்கிறார். அந்த மாதிரி உட்கார்றப்போ இவரால எப்படி இது பண்ண முடியும்னா வண்டாட்டம் ரூபம் எடுத்துட்டு தொலைச்சிண்டு பிரதட்சணம் பண்றார். உடனே நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியா இருக்கிறதுனால தானே, சிவம் சக்தி தனித்தனியா இருக்கிறதுனால தானே இந்த மாதிரி உங்க உடம்புல எனக்கு பாதி அர்த்த பாகம் கொடுங்கோ அப்படின்னு அம்பாள் கேட்கிறார். சரி கொடுக்குறேன்னு அப்படின்னு சொல்றார். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்ட உடனேயே நான் சொல்றேன், சொல்லும் போது உனக்கு அது அர்த்த பாகம் தரேன்னு சொல்றார். இது வந்து கைலாச புராணம். இதுக்கு அடுத்தது சிவபுராணம். ஸ்கந்த புராணத்துல வர்றது என்னன்னா சுப்பிரமணிய சுவாமி விநாயக பெருமான் ரெண்டு பேரும் அந்த மாம்பழத்துக்காக ஒரு போட்டி உருவாடுறது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுல என்ன ஆகுதுன்னா சுப்பிரமணிய சுவாமிக்கு கிடைக்கிறது இல்ல பழம். கணேசர் என்ன பண்றாருன்னா அம்மா அப்பா தான் உலகம் அப்படின்னு நினைச்சிட்டு அவரை மட்டும் பிரதர்சனம் பண்ணிட்டு பழத்தை அவரை வாங்கிக்கிறார். நாரதர் கொண்டு வந்த அந்த பழத்தை சுப்பிரமணிய சுவாமி கோபிச்சுண்டு மயில் வாகனத்துல ஏறி போயிடுறார். குழந்தை போயிடுத்து அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவர் அம்பாள் ரொம்ப வேதனைப்பட்டு ஈஸ்வரனும் ரெண்டு பேருமா அவள் குமாரனை தேடுறதுக்கோசம் புறப்பட்டு அப்படியே வந்துட்டு இருக்கா. வந்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல ஒரு மாமரம், அதுல வந்து ஒரு முல்லை வந்து அப்படியே பிணைஞ்சுண்டு நிக்கிறது. அம்பாளை வந்து சாந்திப்படுத்துறவங்கிறதுக்கோசரம் அந்த மரத்தை பாருன்னு சொல்றார் சிவன். சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா வெக்கத்துல என்ன பண்றாருன்னா அம்பா தன்னுடைய கண்ணப்படி மூடிக்கிறதுக்கு பதிலு ஈஸ்வரனுடைய கண்ணப்படி மூடிடுறா. ஈஸ்வரனுக்கு முக்கண்ணன்னு சொல்றது உண்டு. ஒரு கண் சூரியன், ஒரு கண் சந்திரன், இது அக்னி. இந்த அக்னி தான் நெற்றிக்கண். இந்த சூரியன் சந்திரன் ரெண்டு பேருமே வந்து அந்த ஒரு செகண்ட், அந்த அந்த ஒரு நிமிஷம், அந்த ஒரு க்ஷணம் அந்த அஸ்தமனம் ஆறுறதுனால ஒண்ணுமே உலகமே எல்லாம் இருண்டு போயிடுறது. ஐயோ நான் பாவம் பண்ணிட்டேனே, இதுக்கு பிராயச்சித்தம் என்னன்ட்டு ஈஸ்வரன் கிட்ட அம்பாள் கேட்கிறா. கேட்கும்போது ஈஸ்வரன் சொல்றார், நீ என்ன பண்றேன்னா கேதார்நாத்துக்கு போ, கௌதம ரிஷி அங்க இருக்கான், உனக்கு சொல்லுவான் என்ன பண்ணணும்ட்டு, இந்த பரிகாரம் என்னன்ட்டு சொல்லுவான்ட்டு. அம்பாள் வந்து கேதார்நாத் போறா. கேதார்நாத் போனோடனே கௌதம ரிஷி வந்து ஈஸ்வரனை நினைச்சு தபஸ் பண்ண சொல்றா. கேதார லிங்கம் அங்க அம்பாள் பிரதிஷ்டை பண்ணி தபஸ் இருக்கா.
அப்படி தபஸ் இருக்கும்போது அந்த விரதத்தை என்னைக்கு ஆரம்பிக்கிறான்னா தீபாவளிக்கு முதல் நாள் கேதார கௌரி விரதம் அப்படின்ட்டு சொல்லுவா. அமாவாசை அன்னைக்கு கேதார கௌரி விரதம் அப்படின்னு சொல்லுவா. அந்த விரதத்தை அம்பாள் ஆரம்பிச்சு அங்க அனுஷ்டிட்டு இருக்கும்போது பகவான் கிட்ட கேட்கிறா, எனக்கு எப்போதான் அந்த அர்த்த பாகம் தருவேன்ட்டு. நீ வந்து தட்சிணாயனத்துல இருக்க கஞ்சிக்கு வா அப்படின்றா. கஞ்சிங்கிறது காஞ்சிபுரம். அங்க வந்து சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்குள்ளார லிங்க பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணணும்னு கேட்கிறா. ஈஸ்வரன் சொல்றார். சொன்ன உடனேயே அம்பாளும் அதே மாதிரி வர்றா. வந்த உடனேயே அம்பாள் அங்க பூஜையை ஆரம்பிக்கிறா. பூஜையை ஆரம்பிச்சிட்டு வரிசையா ஈஸ்வரனுக்கு பண்ணிட்டே இருக்கும்போது அந்த இடம் எதுன்னா ஒரு மாமரத்துக்கு கீழே பக்கத்துல வந்து கம்பா நதி அப்படின்ட்டு ஒரு நதி, அதனுடைய கரையில தான் பண்ணிட்டு இருக்கா. திடீர்னு ஒரு நாள் பெருசா வெள்ளம் வந்துடுறது. வந்த உடனேயே இதுக்கு முன்னால என்ன ஆகுதுன்னா அந்த ஈஸ்வரனை வந்து அஸ்தமனத்துக்குள்ளார பிரதிஷ்டை பண்ணணுங்கிறதுனால சிவலிங்கத்துக்கு திடீர்னு எங்க போறதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற அந்த மண்ணையே, அந்த ஆற்றினுடைய மணலையே வந்து சிவலிங்கமா பிரதிஷ்டை பண்ணி அம்பாள் பூஜை பண்ணிட்டு வர்றா. திடீர்னு ஒரு நாள் அந்த ஆத்துல வெள்ளம் வந்துடுது. அந்த வெள்ளம் வந்து மணலை கரைச்சிட்டா என்ன பண்றதுங்கிறதுக்கோசரம் அந்த லிங்கத்தை போய் அம்பாள் இறுக்கி கட்டி பிடிச்சுன்றா. கட்டி பிடிச்ச உடனே என்ன ஆகுதுன்னா தபஸ்ல இருக்க ஈஸ்வரனுக்கு அம்பாளுடைய ஸ்பரிசம் பட்ட உடனேயே சட்டுன்னு கண்ணை முழிச்சு பார்த்துட்டு என்ன அப்படின்ட்டு வந்து நேர்ல பிரதட்சணம் ஆறார். அப்போ வந்து அம்பாள் கேட்கிறா, எனக்கு அர்த்தபாகம் எப்போ தரேன்ட்டு. தரேன், இங்கிருந்து பக்கத்துல அருணாச்சலம் இருக்கு, அங்க போய் நீ அங்க கௌதம ரிஷி திரும்பி அங்க இருக்கான், அவங்ககிட்ட போய் நீ கேட்டா கௌதம ரிஷி உனக்கு எல்லாம் சொல்லுவான்னு. திரும்பியும் அம்பாள் அருணாச்சலத்துக்கு வர்றா. அதாவது இப்போ திருவண்ணாமலைன்னு சொல்றாள்ல அந்த இடம். அங்க வந்து அருணாச்சலேஸ்வரரை வந்து நினைச்சிட்டு ஈஸ்வரனை நினைச்சிட்டு அம்பாள் தவசு இருக்கா. எப்படி தவசு இருக்கான்னா கௌதம ரிஷி சொன்ன பிரகாரம் தங்க ஊசி மேல நின்று தபஸ் பண்றா. ஆடி மாசத்துல இந்த தபஸ் ஆரம்பிக்கிற அம்பாள் ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி 4 மாசம் ஆயிடுறது. ஈஸ்வரன் வர்றதில்லை. ஸோ என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு திரும்பி ஈஸ்வரனுக்கு வேண்டி கேட்டுட்டு இருக்கும்போது கௌதம ரிஷி நீங்க சொல்லுங்க, பகவான் வந்து எனக்கு பர்தபாகம் கொடுக்கணும் அப்படின்னு உடனே கார்த்திகை மாசம் பரணி நட்சத்திரம் முடியறப்போ, கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்கிறப்போ, சூரியன் மறையிறப்போ, சந்திரன் பௌர்ணமி அன்னைக்கு வரும், சந்திரன் உதிக்கிறப்போ அந்த டைம்ல உனக்கு நான் அர்த்த பாகம் தரேன் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி கார்த்திகை மாசம் காலம்பர பரணி தீபம் ஏத்திட்டு அம்பாள் வந்து இந்த கிரியை வலம் வர சொல்றார் கௌதம ரிஷி. கிரியை வலம் வந்துட்டு இருக்கும்போது பாதி கிரி வலம் வரும்போது ஈஸ்வரன் வந்து அங்க ரிஷபவாகத்து மேல நின்று காட்சி கொடுக்கிறார். அப்புறம் அர்த்தபாகம் அப்படின்னு நீ அர்த்த மலையை தான் சுத்தி வந்திருக்க, இன்னும் பாதி மலையை சுத்தி வா, ஈசானியத்துல உனக்கு அர்த்த பாகம் தரேன்னு சொல்றார். அதே மாதிரி ஈசானிய லிங்கத்துக்கிட்ட வரும்போது அந்த ஈசானியம்ங்கிறது எப்படின்னா எப்பவுமே ருத்ரன் இருக்கிற இடம், ருத்ரபூமின்னு சொல்லுவா. இப்போ நம்ம வந்து மாசானம் சொல்றோம் இல்லையா, மயானம் சொல்றோம்ல, அந்த இடம் அங்கதான் எப்பவும் ஈஸ்வரன் இருக்கிற இடம்.
ம். சுடுகாடு. ம்.
அங்க வந்தோடனே ஈஸ்வரன் வந்து ஜோதி ரூபமா அம்பாள் வர்றப்போ அந்த சாயங்காலம் 6 மணி ஆயிடுது. ஜோதி ரூபமா அம்பாளுக்கு வந்து தன்னுடைய அந்த உருவத்துல பாதி தர்றார்.
உருவத்தை காட்டுறாங்க.
அப்போ இந்த கௌதம ரிஷி மற்ற ரிஷிகள் எல்லாம் நின்று இப்படி ஜோதி ரூபமா நிக்கிறேளே, நான் வந்து உங்களை எப்படி தரிசனம் பண்றது அப்படின்னு கேட்கிறப்போ, இங்க வந்து நான் அருவமா இருக்கிறேன், ஆனா உருவமா காட்சி தரேன், திருச்செங்கோடுங்கிற இடத்துல நான் இருக்கேன்னு அங்க வந்து பாருங்க அப்படின்றார். இங்க வந்த உடனேயே அங்க, அதாவது அங்க ஜோதி ரூபம், இங்க வந்து உருவமா காட்சி தர்றார். இந்த மாதிரி சிவன் வந்து உருவமா இருக்கிற இடம் வந்து இந்த திருச்செங்கோடு.
ஓ. லிங்க வடிவு இல்லாம உருவ வடிவு.
லிங்க வடிவமா இல்லாம உருவமா எல்லா இடத்துலயும் லிங்கமா தான் இருப்பார் எல்லா இடத்துலயும்.
ஆ, லிங்க வடிவு. ஆமா ஆமா.
ஏன்னா உருவமும் அருவமும் இல்லாத ஒரு இந்த இதுதான் அவர். இது அந்த இது உங்களுக்கு தெரியும்.
ஆ.
மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் அடிமுடி காணா அண்ணாமலையில போய் எங்க அவருடைய சிரசு இருக்கு, எங்க பாதம் இருக்குன்னு கண்ண முடியாத இதனால இங்க வந்து உருவமா காட்சி தர்றார்.
சரி. ம். பாதம் இருந்தது.
இங்கேயும் வந்து அந்த பிரிங்கி ரிஷி பூஜை பண்ண இடம் உள்ள பார்த்தேன்னா அதே மாதிரி அம்பாள் பூஜை பண்ண அந்த மரகத லிங்கம் உள்ள இருக்கு.
ம். யாருக்கிட்ட அந்த மூலஸ்தானத்துக்கிட்டே இருக்குங்களா?
இங்க மூலஸ்தானத்துல உள்ள இருக்கு.
ஆ.
தினம் காலம்பரை அந்த 6 மணிக்கு காலம்பரை அந்த சிவலிங்கத்தை எடுத்து வச்சு பூஜை பண்ணுவார். அம்பாளுடைய இடது பாதத்தை கொடுத்ததுனால இடது பக்கமா இருக்கக்கூடிய அந்த கங்கையை எடுத்து கீழே வச்சுட்டு இருக்காரு. அதான் பாதத்துல இந்த ஒரு ஜலம் இருக்கும், வற்றாத நதி, இவ்வளவு பெரிய மலை பூரா பாறை.
ஓ. ஆ.
ஆனா கீழே பார்த்தேன்னா உங்களுக்கு கீழே அந்த ஒரு ஜலம் இருந்துகிட்டே இருக்கும், வற்றாம ஒரு ஜலம் இருந்துகிட்டே இருக்கு.
ஓ.
இதுக்கு இந்த கோயிலுக்குனுடைய மேல் பாகத்துல பிள்ளையார் இருக்கார், மேல இருக்கார்.
மேலைங்களா?
இந்த மேல அங்க பார்த்தேன்னா தெரியும், உச்சி பிள்ளையார்னு சொல்றது.
ஆ.
அதுக்கப்புறம் இந்த இவருக்கு பக்கத்திலேயே குமரன்,
ஆ, அது என்னமோ செங்கோடு வேலன்னு ஒன்று இருந்தது.
செங்கோட்டு வேலன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஆ.
செங்கோடு இந்த மலையினுடைய உருவமே நீங்க பார்த்தேன்னா ஒரு பக்கத்துல இருந்து வடக்கு பாகத்துல இருந்து பார்த்தேன்னா ஒரு ஆண் படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும்.
ஆ.
இந்த பக்கம் தெற்கு பாகத்துல இருந்து பார்த்தேன்னா ஒரு பெண் படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். இந்த மலையினுடைய உருவமே இதே அமைப்பே அந்த மாதிரி இருக்கும். உள்ள வந்து அர்த்தநாரீஸ்வரருங்கிறது வந்து நவபாஷாணம்னு சொல்றோம்.
ஆ.
இந்த பழனி முருகன் கோயில் இதெல்லாம் அந்த மாதிரி இருக்க, அந்த மாதிரி வந்து இதுல நவபாஷாணத்துல இந்த காலத்துல பிரிங்கி ரிஷி அவ இவங்க அவங்க இதுல எல்லாம் வந்தவா வந்து செஞ்சு இந்த பிரதிஷ்டை பண்ண அந்த இது நவபாஷாணம்.
ஆ, தெரியும். 4448 மூலிகைகள். அந்த சிலையே நவபாஷாணம் தான்.
அபிஷேகம் பண்ணும்போது பார்த்தாலும் தெரியும். நவபாஷாணத்துல வந்து பல வகை இருக்கு.
ஆ.
பச்சையா இருக்கு, நீளமா இருக்கு.
ஆ.
அப்படி இது வந்து பூராமே வெள்ளையா இருக்கும்.
ஓ.
ஈஸ்வரன் பார்த்தா பூரா வெள்ளையாவே இருப்பார்.
சிலையே ஒயிட்டு.
சிலையே பூரா வெள்ளையா இருக்கும். அதான் ரெண்டாவது வந்து அக்னி உருவமும் கிடையாது ஈஸ்வரனுக்கு. இங்க இதுல பார்த்தேன்னா மற்ற சிற்பங்கள்ல இருக்கிற மாதிரி அந்த கண் இது அந்த மாதிரி இருக்காது, எதுவுமே தெரியாது.
ஃபேஸு. ஆமா, ரெண்டுக்குமே அப்படிதான் இருந்துச்சு. வேலவருக்கும் அப்படிதான் இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
வேலவரும் அப்படிதான் இருப்பார், வேலவரும் அப்படிதான் இருப்பார்.
ஆமா.
ரொம்ப விசேஷம். இங்க இருக்கிற இந்த நந்தி தான் கல் நந்தின்னு பேரு. உள்ள பால்னா உள்ள உங்களுக்கு அந்த இந்த ஸ்தல வரலாறு போட்டிருக்கும்.
ம். ம்.
கடலையை கொடுத்து சாப்பிட்ட நந்தி, கடலை, இந்த கல் நந்தி,
ஓ, கடலையை கொடுத்து சாப்பிட்டுருக்கு அது.
கல் நந்தி கடலையை சாப்பிட்டது.
கல் கடலை. ஓ,
இது வந்து ரொம்ப விசேஷம்.
கீழே வந்து ஒரு பாம்பு இருக்கு இல்லைங்க, அது என்ன?
ஆமா, அது என்னன்னா ஆதிசேஷன், அதாவது இதுவும் வந்து அந்த சிவபுராணத்துல வர்றதுதான்.
அது என்ன ஆ.
இந்த பார்க்கடல் கடைஞ்ச சமாச்சாரம் தெரியும்.
ஆ, அது தெரியும். ஆ.
பார்க்கடலுக்கு வந்து சிவபெருமானுடைய கழுத்துல இருக்கக்கூடியது வாசுகிங்கிற பாம்பு.
ஆ.
ஆதிசேஷன்கிறவர் வந்து பெருமாளுக்கு பார்க்கடல்ல படுத்துட்டு இருக்காரு இல்லையா, அவர் படுத்துட்டு இருக்க அந்த பாம்புக்கு பேர் ஆதிசேஷன்.
ஆ. ஆ.
அந்த அஞ்சு தலை நாகம் ஆதிசேஷன்.
ம். ம்.
இந்த பார்க்கடலைய வந்து கடையிறாங்களே அதுக்கு பேரு வந்து வாசுகி.
ம். ம்.
இந்த ஒரு காலத்துல என்ன ஆச்சுன்னா இந்த வாயு பகவானுக்கும்
ம்.
ஆதிசேஷனுக்கும் ஒரு போட்டி, நீ பெரியவனா நான் பெரியவனா.
ம்.
இவர் வந்து நான் பெருமாளே என் மேல படுத்துட்டு இருக்காருன்னு போயிட்டான். வாயு பகவான் நான் அடங்கிட்டேன்னா எல்லாருமே அடங்கி போயிடும் உலகமே அப்படின்ட்டு. இந்த ரெண்டு பேரும் போட்டி வந்து என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு எல்லா ரிஷிகள் எல்லாம் எல்லாரையும் வச்சுட்டு யார் ரொம்ப ஸ்ட்ராங் இது அப்படின்ட்டு ஒரு பட்டிமன்றம் மாதிரி அவாக்குள்ள வச்சுக்கிறா. அப்ப என்ன பண்றாருன்னா, சரி இதுக்கு என்ன எப்படி பண்ணணும்னா, வாயு பகவான் வந்து தன்னுடைய இந்த வீச்சு, காற்று வீச்சுல அந்த இவரை வந்து கீழே தள்ளணும் ஆதிசேஷனை. இது போட்டி.
ம்.
வாயு திடீர்னு வந்து காத்து வேகமா அடிச்சதுன்னா புயல் மாதிரி, அதாவது சுனாமின்னு இப்ப சொல்றாங்களே அந்த மாதிரி அடிக்கிறப்போ வேகமா அந்த இவர் மேல அடிக்கிறார்.
ம். ம். தாக்கம். ம். ஆ.
அப்போ வந்து என்ன ஆகுறதுன்னா அவரால் தாங்க முடியறது இல்லை ஆதிசேஷனால, அப்படியே ரொம்ப கஷ்டப்படுறாரு.
ஆ.
இப்போ ரிஷிகள் எல்லாம் இருந்துட்டு வேண்டாம், உங்களோ போட்டி வேண்டாம், நீங்க எல்லாருமே வந்து சரிசமம் தான் அப்படின்ட்டு எவ்வளவு கேட்டுக்கிறா. அப்போ என்ன ஆறுது அப்படின்னா, அந்த ஆதிசேஷனுடைய ஒரு தலை மூணு பாகமா பிரிஞ்சு போய் விழுந்துடுறது கீழே.
ம். ம்.
ஒண்ணுதான் வந்து ஸ்ரீலங்கா, இன்னொன்னு வந்து திருவண்ணாமலை, இப்போ இந்த மலை இருக்கு பாருங்க அது.
ம். ம். ஆ.
மூணாவது வந்து இங்கே திருச்செங்கோடு.
திருச்செங்கோடு. ஆ.
இதுல வந்து இந்த மாதிரி ஆயிடுத்தே, தன்னுடைய தலை இதாயிடுத்தே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரனை வேண்டிட்டு நான் தப்பு பண்ணிட்டேன், பெருமாள் வந்து என் மேல இருக்காருங்கிற ஒரு அகங்காரத்துல நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்ட்டு போய் ஈஸ்வரன்கிட்ட கேட்கும்போது அவருக்கு வந்து நீ செங்கோட்டுல வந்து உன்னுடைய இதை இது பண்ணுன்றார். ஆதிசேஷன் வந்து இங்க பூஜை பண்ணி இது பண்ண ஸ்தலம் இது. அப்புறம் இவருக்கு அங்க திரும்பியும் அந்த தலையெல்லாம் கிடைக்கிறது. அந்த புராணம் வந்து சொல்றது அந்த மாதிரி இந்த திருச்செங்கோடு ஸ்தல புராணம். அதனுடைய இதுதான் அங்க கீழே இருக்கிற நாகர்.
கீழ. ஆ.
அதுக்கு வந்து என்னன்னா இந்த இங்க இருக்கிறவ வந்து அந்த சுமங்கலிகள், குழந்தைகள் இல்லாதவா, கல்யாணம் ஆகுன்ற பொண்ணுகளவெல்லாம் வந்து இந்த பால் ஊற்றி அப்புறம் இந்த மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் அதை வச்சு பண்ணா எல்லாம் நடக்கிறது.
ம்.
அதனுடைய இன்னொரு இதுதான் இங்கேயும் இருக்கும். இந்த இடத்துலையும் ஆதிசேஷன் இங்க மேலேயும் ஒன்று இருக்கும்.
இந்த சைடுல ஒண்ணு இருந்தது. ஆ. ஆ.
அது ஒரு விசேஷம். ஆதிசேஷன் வந்து பூஜை பண்ணது. இதுல அந்த ஸ்ரீலங்கால பார்த்தேன்னா உங்களுக்கு வந்து இந்த பவளம் இந்த போட்டிருக்கோம் பாருங்க.
ஆ.
இந்த பவளம் வந்து ஸ்ரீலங்கால தான் ஜாஸ்தி இருக்கிற இடம்.
ம்.
அந்த பவளம்ங்கிறது என்னன்னா அந்த ஆதிசேஷனுடைய அந்த ரத்தம் தான் அந்த உறைஞ்சி அங்க பவளமா இதா இருக்கு அப்படின்ட்டு ஒரு ஐதீகம். அடுத்தது திருவண்ணாமலையும் வந்து ஒவ்வொரு யுகத்திலையும் ஒவ்வொரு மாதிரியா திரேதாயுகம், கிருதாயுகம், துவாபர யுகம், அப்புறம் கலியுகம்.
ம்.
கலியுகத்துல இப்போ கல் மண்ணா இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து தாமரமா இருந்தது, அதுக்கு முன்னால் வந்து வெள்ளியா இருந்தது, அப்புறம் வந்து மரகதம் மாணிக்கமா இருந்தது, அதுக்கு முன்னால் வந்து தங்கமா இருந்தது, பொன்மலையா இருந்திருக்கு திருவண்ணாமலையும்.
ம்.
அந்த மாதிரி விசேஷம். இங்க வந்து இந்த மலையை வந்து இந்த நான் ஆதி ஆரம்பத்திலே சொன்ன ஒரு பக்கம் பெண்ணா தெரியுது. இந்த மலையினுடைய இதே பார்த்தீங்கன்னா பாருங்க, அந்த சிகப்பா தான் இருக்கும்
ஆ. ஆமா. செங்கோடு அப்படிங்கிறாங்க.
செங்கோடு அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, இந்த கோவில் வந்து எப்ப பெருசு பண்ணி கட்டுனாங்க? இதுக்கு முன்னாடி இருந்து இப்படிதான் இருக்கா? இல்ல?
இல்ல இதெல்லாம் வந்து ஆதி காலத்திலேயே பண்ணது.
ஆ.
அது அந்த புராண புஸ்தகத்துல பார்த்தா விவரமா தெரியும்.
ஆ. ஆனா இந்த கோயில் வந்து எப்படி ஒரு 1000 வருடமாவது பழமை இருக்கும்.
மேலே இருக்கும் 1000 வருஷம் ஆயிரம், மோர் தென் 2000 இயர்ஸ்.
மேலேயே இருக்கும். ஓகே.
எப்பவுமே வயசு அதிகமானவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கு இல்லையா?
ஆமா.
சீனியர் சிட்டிசன் அது மாதிரி ரொம்ப பழமையான கடவுள்களுக்கு எப்பவுமே சக்தி அதிகம்.
ஆ.
நம்ம தாத்தா பாட்டி கிட்ட போய் நம்ம குறைகளை சொல்ற மாதிரி அந்த பழமையான கடவுள்களுக்கு எப்பவுமே சக்தி அதிகம்.
இது வந்து இங்க புராணம். இது ரொம்ப இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இன்னும் ஃபுல்லா உங்களுக்கு தெரியணும்னா இந்த புராண புஸ்தகம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லியிருக்கேன்.
ஆ.
நீங்க வந்து இது பண்ணுங்க.
ரொம்ப நன்றிங்க. எங்களுக்காக இவ்வளோ நேரம் ஒதுக்குனதுக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
எனக்கு தெரிஞ்சதும் சொல்லியிருக்கேன்.
ஆ.
இதுல ஏதாவது பிழைகள் இருந்தாலும் திருத்திக்கணும். எல்லாரும் யாராவது விஷயம் தெரிஞ்சவா.
ரொம்ப நன்றி.
இந்த வீடியோவோட நெக்ஸ்ட் பார்ட் வந்து நாளைக்கு வந்து நான் அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ அதில் வந்து என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்தெந்த கோவிலில் எப்படியெல்லாம் வழிபடணும், ஒரு கோவிலில் வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே இவர் வந்து சொல்லியிருக்காரு. இது நந்திக்கும் அந்த இறைவனுக்கும் என்னெல்லாம் பவர் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் இவர் சொல்லியிருக்காரு. இந்த கோவிலில் மற்ற கோவிலில் இல்லாத ஒரு ரகசியங்கள் இருக்குது. அந்த ரகசியங்கள் எல்லாமே அடுத்த வீடியோவில் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதை நான் வந்து கூடிய விரைவில் அப்லோட் பண்ணுறேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி.